பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். முருகா சண்முகா வேலவா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். முருகா சண்முகா வேலவா. உன் திருப்பதம் பணிந்து அன்புடன் தினம் தொழுது, உன் திருப்பதம் பணிந்து அன்புடன் தினம் தொழுது, தினமாய் போற்றுமின்பார், தினமாய் போற்றுமின்பார் நின் திரு உள்ளம் கனிந்து. பன்னக சயனன் மகிழ்ந்திடும் மருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. பன்னக சயனன் மகிழ்ந்திடும் மருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா, வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா, வள்ளியை வானையுடன் வள்ளியை வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
வாழ்விடரேது வாழாது என்போதும்.
முருகா வேலவா வேலவா.
அன்பு வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற வள்ளுவர் வார்த்தைக்கிணுங்க. இது எந்த நாடு? இதுதான் நீர்வளம் நிலவளம் பொருந்திய நாடு. எப்பேற்பட்ட நாடு தெரியுமா? இதுதான் கனகபுரி நாடு. இந்த கனகபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய கனகசேன மன்னனுக்கு மனைவியாக கனகவல்லி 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 எனும் பெயரோடு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். ஆமாம், இப்பொழுது சென்று என் கணவரை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக அருகாமையில் இருக்கக்கூடிய காவலனை பார்க்க வேண்டும். ஆமாம், பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம், உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்காரமகிழாட தோட்டம் உண்டு, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. ஆமா, சென்று கணவரை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக அருகாமல் இருக்கக்கூடிய காவலனை பார்க்க வேண்டும். டேய் மாங்கத்தே,
கேக்குதா பாருங்க. ஏன் அவருக்கு மைக் வைக்கல?
மைக் வச்சாங்க ஊர்க்காரங்க வைக்க வேண்டாம்.
ஹலோ ஹலோ, இன்னும் சவுண்ட் வரலையா? ஹலோ ஹலோ ஹலோ, இதில் எதனா ஒரு லைனை கட் பண்ணி விட்டு கூட அவருக்கு சவுண்டு வச்சு விடுவேன்.
ஆ, உள்ள ஒரு மைக் எடுத்துன்னு போனீங்களே அது.
ஹலோ ஹலோ, ஏ மாங்கொத்து பூங்கொத்து நீங்க என்ன என் வாயில நல்லா வரும். அப்புறம் என்ன என்ன ஏன்டா ஏன் வேற பேரே கிடைக்கல உனக்கு?
ஏண்டா மாங்கத்துன்னு எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா? ஏன்
அதுமாதிரி தனியாக தனியாக தான் போன ஊர்ல ஆறாயி ஆறாயின்ற ஆறாயி எல்லாரும் வந்துட்ட உடனே வீட்டுல பிடிச்சி ஆறாயிங்கிறாங்க.
ஏண்டா
எல்லாரும் கூத்து பார்க்க வந்துட்டாங்க.
ஏய், மாங்கத்து என்று கூட்டம் தவறா நினைக்காத.
ஏன் என்ன?
அனைத்து கெட்ட நிகழ்ச்சியா இருக்கட்டும், அனைத்து சுப நிகழ்ச்சியா இருக்கட்டும், இது போன்ற கோயில் திருவிழா கூட இருக்கட்டும், எது இருக்குமோ இல்லையோ மாங்கொத்து கண்டிப்பா இருக்கும்.
ஆ ஆ ஆ
என் அரண்மனையில் அனைத்து வேலையும் செய்யக்கூடியவன் யார்?
ஆ நான் தான்.
நீதானே.
அதனால மாங்கொத்து.
அதனால உனக்கு மாங்கொத்து.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆனால் அதுமாதிரி சொல்லாதம்மா.
ஏண்டா ஏண்டா
உன்னை பார்க்கும்போது அப்படியே என் ரெண்டாவது பொண்டாட்டி பார்க்குற மாதிரி இருக்குது.
வாய் முடு.
Hello hello
என்ன நான் தவறா பேசிட்டான்?
என்னை பார்த்தா ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி மாதிரியே இருக்குதுன்னு சொல்றேன்.
ஏம்மா உன்னை சொன்ன மாரி உன்னை பார்க்கும்போது அப்படியே என் ரெண்டாவது பொண்டாட்டி பார்க்குற மாதிரி இருக்குது.
ஏண்டா வாய் முடு.
hello hello
என்ன நான் தவறா பேசிட்டான்?
என்னை பார்த்தா ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி மாதிரியே இருக்குதுன்னு சொல்றேன்.
ஏம்மா உன்னை சொன்ன மாரி சத்தியமா என்ன உன்னை பார்க்கும்போது என் ரெண்டாவது சத்தியமா உன்னை பார்க்கும்போது என் ரெண்டாவது பொண்டாட்டி மாதிரியே இருக்குதுமா அப்படியே.
மேரியா பார்க்கும்போது பார்ப்பதற்கு என் இரண்டாவது மனைவி மாதிரி இருக்கிற.
ஆமா ஆமாம்மா, அழகா மஞ்சா பூசி அப்படியே தெரு மேல இந்த மாதிரி ஒரு பட்டு புடவை கட்டி இது எல்லாத்தையும் பார்க்கும் போதெல்லாம் கூட மனசு வெறுத்து போகல.
அப்படியா? ஏய் ஏண்டா
அந்த தாலியை பார்க்கும்போது தான் அப்படியே சில்லுன்னு இருக்குதுமா.
hello
ஏய், கண்ணாலாலும் கணவன் உள்ளானாலும் புருஷன்.
ம் ம் அதை மட்டும் சொல்லாத, என் வாயில அசிங்கமா வரும். அப்புறம் கல்லானாலும் கணவன் தான், புல்லானா படுத்துக்குவான்.
ஏண்டா? ஆமா. ஆ.
ஒரு கோட்டர் ரெண்டு கோட்டர்னா நடமாடுவான். புல்லாச்சு எப்படி நடமாடுவான்?
ஏய், பெண்களாக பிறந்த அனைவருமே மஞ்சள் பூசி நெத்தியில பொட்டு வச்சு நிறைய பூ வச்சு திருமாங்கல்யத்தை எடுத்து முன்னாடி விட்டுட்டு
ஆ ஆ பூ வச்சு ஆ
hello hello
நடந்து வந்தா பார்ப்பதற்கு மகாலட்சுமி நேர்ல வந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஆ
பாரு, இருக்கிற தாய்மார்கள் அத்தனை பேரும் பாரு, அழகா நம்ம எத்தனையோ ஒரு போயிருக்கிறோம்.
ஒரு மூஞ்சில கூட போட்ட காணுமே, ஒரு மூ தலையில கூட போக காணுமே, எங்க பார்த்தா ஸ்டிக்கர் போட்டு ஆகி போச்சு.
டேய், ஏன்னா எத்தனையோ ஒரு கோயில் இருக்கிறோம், முன்னாடியே உட்காருவாங்க பெண்கள் அனைவருமே.
ஆமா ஆமா, எனக்கு எல்லாத்தையும் கூட ஏத்துக்குவான்.
எந்த ஆளை விட்டுட்டு வருவாங்க?
எனக்கு இந்த தாலி போட்டுங்கிறத பார்த்தா எனக்கு அப்படியே அருவருப்பாக்குது அம்மா சத்தியமா.
ஏண்டா?
ஒண்ணும் கிடையாது.
ஏ
நம்ம எப்பயுமே ஆட்டம் ஆடிட்டு போகணும்னு வச்சுக்க, போய் காலையில என்ன பண்ணுவோம், படுத்து தூங்கிடுவோம்.
ஆமா ஆமா ஆமா
சாயந்தரத்துல தான் எனக்கு குளிக்க போவேன். சைலண்ட் சத்தம் போடாதான், ஏன்னா கொஞ்சம் பொறுமையா பேசலாம். காலையில என்ன பண்ணுவோம், போய் தூங்கிடுவோம்.
ஆமா
சாயந்தரத்துல ஏந்து குளிச்சுட்டு நாடகத்துக்கு வரதான் நம்ம வழக்கமே. அதான உண்மை.
ஆமா, உண்மை.
எப்பயுமே என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி பத்தினா பத்தினி, என் பொண்டாட்டி மாரி வேற யாரும் பத்தினி கிடையாதுமா.
அப்படியா? உன் பொண்டாட்டி அப்பேற்பட்ட பத்தினி, எப்பேற்பட்ட பத்தினி?
ஆமா ஆமாம்மா, ஒண்ணும் கிடையாது. தினமும் பார்த்தோன்னா தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வீட்டுக்காரர் வருவாரு, அவர் எந்த நேரத்துல வேணா குளிப்பாருன்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு நம்ம என்ன அடுத்த வேலை சொல்லுவோம்னு சொல்லிட்டு பாத்துங்கிறவங்க தான் பொண்டாட்டி.
தன் கணவருக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் முடித்து விட்டு வந்துட்டு.
பொண்டாட்டி பெருமை எங்க பேசணும்னா பஞ்சனையில மட்டும் தான் பேசணும்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதுதான் அப்பேற்பட்ட பத்தினி.
நான் மேடை மேடையே பேசின்னு வரேன். ஏன்னா என் பொண்டாட்டி அந்த மாதிரி நல்லவ. ஏன்னு கேளு, இனி வரைக்கும் நான் ஒரு குறை சொல்லாத அளவுக்கு என் பொண்டாட்டி நடந்துன்னு வரேன்.
ஏன் சொல்லு? அப்படியா?
ஆமாம்மா, ஒண்ணும் கிடையாது.
இதுவரை நீ குறை சொன்னதே கிடையாது.
நேற்றே தான் ஒரே ஒரு குறை வச்சாலே.
என்ன குறை?
எப்பயுமே காலையில ஏந்து போய் குளிச்சுட்டு போய் படுத்துருவோம், திருப்பி சாயந்தரம் ஏந்து குளிச்சுட்டு வரது வழக்கம்.
ஆமா ஆமா, தண்ணி கிடையாது.
பாத்ரூம்ல போய் பார்த்தா தண்ணி கிடையாது. என்ன பண்ணா எதிரில் நம்ம பம்பு செட்டு இருந்தது. எப்பயுமே எங்க பம்பு செட்டில் தான் எல்லாரும் வந்து துணி துவச்சு போவாங்க, எல்லாம் பண்ணி போவாங்க. சரி நம்ம பம்பு செட்டு தானே, நம்மளும் போய் அங்கே குளிச்சுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாள் பொண்டாட்டி கஷ்டப்படுத்தக்கூடாது, எல்லா நாளும் நம்மளுக்காக கஷ்டப்படுறாளே.
தினமும் அனைத்து வேலையும் செய்யறாளே, ஏதோ அசந்து தூங்கி தண்ணி பிடிக்க மறந்துட்டு இருப்பா.
ஆ என் பக்கத்துல தான் அவளும் பட்டுன்னு தூங்குறா. சரி அவளை தொந்தரவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கெந்து குளிக்கலான்னு போனேன். கெந்து குளிக்க போன இடத்துல போய் கெந்து எட்டி பார்த்தா உள்ள மூணு பொம்பளைங்க குளிச்சுன்னு இருந்தாங்க. சரி பொம்பளைங்க குளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அப்பா வந்து உக்காந்துட்டேன்.
வந்துட்டேன்.
ஆமா, ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, பார்க்க பார்த்துங்கிறேன். ஏன்னா நாடகத்துக்கு போகணுமே.
ஆமா,
சரி என்ன தான் பண்ணிக்கிறாங்க இன்னும் சொல்லிட்டு என்ன பண்ணோம், ஆம்பளை மனுஷன் எவ்வளவு நேரம் கேட்கும், ஒரு பொம்பளைங்க குளிச்சுக்கிறாங்க, ஒரு ஆம்பளை மனுஷன் எவ்வளவு நேரம் கட்டுப்படுத்துவாங்க.
இப்பதானே உன்னை நல்லவன் நினைச்சேன். பரவாயில்ல, பெண்கள் குளிக்கிறாங்க, குளிச்சுட்டு பார்த்தோம், ஐயோ பொம்பளைக்கு குளிக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போக கூடாதுன்னு எடி வந்துட்டியா அப்படின்னு நினைச்சேன். ஆமா.
ஆமாமா, எம்மா நேரம் குளிச்சுன்னே இருப்பாங்க. சரி போய் என்னதான் திருப்பி பண்றாங்கன்னு போய் பார்க்கலான்னு போறேன். மூணு பொம்பளைங்க செஞ்ச வேலை அப்படியே என் பொண்டாட்டி வாழ்க்கையிலே வெறுத்தலாம் போல ஆகி போச்சு எங்க.
அப்பேற்பட்ட வேலை. என்ன வேலை செஞ்சாங்க?
ஆமாமா, அட ஒரு பொண்டாட்டி தாலிக்கு மஞ்சள் பூசிக்கிறாங்க.
பெண்களாக பிறந்தா அனைவருமே திருமணம் ஆகிடுச்சுன்னா தாலிக்கு மஞ்சள் பூசுவது வழக்கம்.
மஞ்சள் பூசுவது வழக்கம் தான், இல்லைன்னு சொல்லல.
ஆமா.
ஆனா அவங்க எப்படி பூசிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
ஒரு அக்கா தாலியில இருந்து கைய தாலியை கழிச்சு கையில வச்சுன்னு பூசிக்குது.
என்னடா சொல்ற?
ஆமா, ஒரு அக்கா என்ன தெரியுமா பண்ணுது, எல்லாத்தையும் விட மோசம், எல்லாத்தையும் கழட்டி காலில் போட்டுன்னு தேய்க்குது.
என்னடா சொல்ற?
ஆனா இன்னொரு அக்கா என்ன பண்ணுது தெரியுமா, எங்க கிணத்துல சுத்து கிணறு இருக்குது, அதுல ஆணி அடிச்சு வச்சுக்கிறான்.
என்ன பண்ணுது?
அந்த தாலியை ஒருத்த அந்த மகராசி அந்த ஆணியில மாட்டி காக்கா நீச்சு வச்சுக்குது. இதை பார்த்த உடனே எனக்கு செம வெறுப்பாகி போச்சு.
கோவம் வந்துச்சு.
என்னடா இது, நம்ம பொண்டாட்டி இருக்கிற இடத்துல
நம்ம வீட்டுல நம்ம மாதிரி நம்ம நம்ம பொண்டாட்டி மாதிரி பத்தினி இருக்கிற இடத்துல இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க.
இந்த மாரி தேவையான ஏன்னா கணவன் எப்ப சாவான், தாலி எப்ப கட்டி போட்டு போலாம்னு நினைக்கிறவங்க பொழுது அவளுங்க.
ஏய், தவறா பேசக்கூடாது. ஆ, ஆ, ஆ.
அம்மா லூசு விட்டு தேசிங்கன்னு வச்சுக்கோங்க மஞ்சா. ஏன்னா கழுத்துல மாட்டின்னு தேய்ச்சா கழுத்து கழுத்துல மாட்டின்னு தேய்ச்சா கழுத்து வலிக்குமா, அதனால அவுத்து கையில மாட்டின்னு காலில் மாட்டின்னு தேய்ச்சிங்குது.
இருந்தாலும் அடுத்த பொண்டாட்டி அப்படி பேசக்கூடாதுடா. ஆ, அவர்கள் செய்தது தவறுதான்.
பார்த்த உடனே எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
ஏ ஏ
என்னடா நம்ம பொண்டாட்டி இருக்கிற இடத்துல இவ்வளவு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கட கட கடன்னு வீட்டுக்கு வந்தேன்.
ஏ. வீட்டுக்கு போயிட்டேன்.
வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி மேல கையை வச்சிருந்தான்.
ம்.
பொண்டாட்டி மேல கையை தான் வச்சேன்.
வச்ச.
என் பொண்டாட்டி பேயை பார்த்து ஓடுற மாதிரி ஓடுறா.
ஐயோ, அடிச்சிட்டியா?
நான் அட இன்னும் தாலி கட்டின்னு வந்து அவன் மேல எங்க சுண்டு விரல் பட்டது கிடையாது, பட்டது கிடையாது.
ஆ, இது வரல பட்டது. கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
மூணு வருஷம் ஆகுது.
சரிதான். ஏ ஏ கிடையாது.
ஆமாம்மா, சுண்டு விரல் பட்டது கிடையாது. அப்படிப்பட்ட பொண்டாட்டி மேல கையை வச்ச உடனே என் பொண்டாட்டி என்னை பார்த்து பயந்துன்னு ஓடுறா.
போடுறா.
என்னடா இது, நம்ம பொண்டாட்டி நம்ம என்ன பண்ணோம் ஏது பண்ணோம், இவ இப்படி பயந்துன்னு ஓடுறாளே, அவ பின்னாடி ஏது பேய் பூச்சிக்கிச்சா இல்ல பேய் சேட்டையா இருக்குமோன்னு சொல்லிட்டு அவ பின்னாடி நான் ஓடுறேன்.
ஏ ஏ ஓட.
என் பொண்டாட்டி ஓட நான் ஓட, நாங்க ஓடினே இருக்கிறோம்.
நீ ஓட, உன் பொண்டாட்டி ஓட, ஓடினே இருங்க.
எங்களுக்கு முன்னாடி எங்க வீட்டு நாய் ஒண்ணு ஓடிக்குது.
எதுக்கு?
ஏன்னா அந்த நாய் எதுக்காக ஓடுதுன்னா, முந்தா நேற்று எலும்பு சோத்து அது துணிச்சு பழுது.
ஏ
எப்ப இதை துண்ணுது தானே நம்மளை தோத்துறாங்க பொழுது நாய் ஓடுது.
ஏ ஓட ஓட.
நாய் பின்னாடி என் பொண்டாட்டி ஓடுறான், என் பொண்டாட்டி பின்னாடி நான் ஓடுறான். இந்த நாய் எதுக்காக ஓடுது?
எதுக்கு ஓடுது?
இது எலும்பு சோத்து துண்டுன்னு தோத்துறாங்கன்னா இது ஓடுது.
ஓ,
ஆனா நாங்க அதை தோச்சின்னு ஓடல, என் பொண்டாட்டி தோச்சின்னு நான் ஓடுறேன்.
ஆ ஆ ஓட.
என் பொண்டாட்டி முன்னாடி ஓடுறா.
ஆ ஆ எதுக்கு ஓடுறா?
இந்த நாய் ஓடுச்ச என் பொண்டாட்டி எதனால ஓடிங்கிறான்னு நினைச்சுக்கிறா. இந்த மூணு பேர் குளிக்கிறதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டி போய் குளிச்சுக்கிறா பொழுது கிணத்துல.
கிணத்துல குளிச்சுட்டேன்.
இவ குளிச்சுட்டு என்ன பண்ணிக்கிறா தெரியுமா? இந்த தாலியை ஊத்து வேலியில காய வச்சுட்டு வந்துக்கிறா பொழுது.
உன் பொண்டாட்டி தாண்டா பத்தினி.
ம் இவன் இந்த மூணு பேருக்கு முன்னாடி போய் வேலியில காய வச்சுட்டு வந்தாலே இந்த நாயை நாங்க தொத்தின்னு ஓடணும் பாரு.
ஆமா, வச்சுட்டு. ஏ
இந்த நாய் கழுத்துல தாலி மாட்டின்னு ஓடுது. நாய் ஓட, நாய் பின்னாடி என் பொண்டாட்டி ஓட, என் பொண்டாட்டி பின்னாடி நான் ஓட, இந்த நாய் எங்க போய் நிக்குது?
எங்க போய் நிக்குது?
சாணா காலில் போய் நிக்குது. அங்க இவன் நாங்க போறதுக்கு முன்னாடி என்னால ஓட முடியல. என் பொண்டாட்டி மின்னல் வேகத்துல பறக்குறா, அவ பின்னாடி நான் ஓட, இந்த நாய் போச்சு பாரு.
ஏ ஓட. ஏ
தாலியை அவுத்து எவனும் வச்சு குடிச்சிட்டு கிளம்பிட்டான்.
தாலி வச்சு குளிச்சு.
சரி, தாலி இல்லாத பொண்ணை எவனா தப்பா பேசுவானே அப்படின்ட்டு அங்கிருந்து அண்ணா கவுரை அவுத்து என் பொண்டாட்டி கழுத்துல கட்டி இட்டுன்னு வந்து வீட்டுல விட்டு வந்தான்.
ஏ அவுத்து
இந்த தாலியை மட்டும் முன்னாடி போடாது, தயவு செய்து எடுத்து உள்ள விட்டுக்க.
ஒட்டிக்கா, இவன் பொண்டாட்டி தான் பத்தினி.
ஏமா டேய், உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்துன்றா.
ஏன்னா அது அது தப்பா சொல்லக்கூடாது.
எப்படி
சில பொம்பளைங்க இன்னைக்கும் இருக்கிறாங்க, பொண்டாட்டி புருஷனை பார்க்கும்போது தான் தாலி தொட்டு பாக்குறது.
தொட்டு பாக்குறது?
அந்த மாதிரி கதையினால தான்.
ஏய்
ஆமாண்டா கண்ணு.
ஆஹ்
ஏய் சபாஸ்,
ஏன்?
என்னடா
சும்மா நாய்க்கு என்ன தண்டா கதை? ஏண்டா ஓடிச்ச அந்த நாய் பொட்டை நாயா கெட நாயா?
அது ஒண்ணும் கிடையாது. ஆமா. ஆ ஏன் அது பொட்ட நாயா இருந்தா நீ என்ன பண்ண போற?
அது
கெட நாயா இருந்தா நீ என்ன பண்ண போற?
கெட நாயா இருந்தா போகுது கருது நச்சு தொத்திடலாம்.
கெட நாயா இருந்தா போதுக்கு அதுன்னு அடிச்சு துவச்சிடலாம்.
பொட்டை நாயா இருந்தா குடும்பம் இல்லை நீ
ஏன்னா என் வீட்டு தாலி அது மாட்டி போகுது.
ஆ உன் தாலி
அதுக்காக நாய் எட்டுன்னு வந்து குடும்பம் பண்ண வேண்டாம். போடா போட முட்டா.
டேய், ஆமா, வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆ ஆமாம்மா.
பந்து வேலையை விட்டு பந்தக்கால் எதுக்கு பிடிக்கணும்?
ஆ உன் கணவரை பார்க்க வேணும்.
என் கணவரை பார்க்க வேண்டாம். ஆமா, எதுல இருக்கிறாரு?
உன் கணவர் இப்போ வந்து இதுல இருக்கிறாரு, தவக்கோலத்துல இருக்கிறாரு.
அதுக்காக.
ஆமாம்மா.